Theerakkaathalaal jananam Sankareswari, அத்தியாயம் 28. இதழினி தன் புகுந்த வீட்டுக்கு வந்த நொடியே நிலாவின் திருமணம் முடிந்த மறுநாள் தன் தங்கைக்கு பூ வைக்கப் போகிறார்கள் உறுதியாகிவிட்டது என கூறவே பேரதிர்ச்சியோடு அமர்ந்திருந்தாள் ஹரிதா. அவளுக்கு இப்போது என்ன செய்வதென தெரியவில்லை. வேலனிடம் பேசி திருமணத்தை நிறுத்து என்றால் ஏன் என்பான். காதலிக்கிறேன் என்றால் திருமணம் செய்து கொள்ளலாம் என்பான். தன் வீட்டார்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் இவர்களை மீறி அவனை திருமணம் செய்து கொள்ள முடியாது. அப்படி செய்ய வேண்டுமென நினைத்தால் தான் என்றோ வேலனை திருமணம் செய்து கொண்டிருப்பேனே. வேறு வழியின்றி ஆதிரியிடம் சென்றவளோ, அக்கா என்க. என்னடி, நீ என்ன முடிவெடுத்திருக்க? தேவகாந்தன் கிட்ட பேசுனியா? நான் மட்டும் அவனை நினைச்சு என்ன பண்ண சொல்லு? இப்ப கூட அவன் என்னை எந்த நோக்கத்துல பாக்குறானே தெரியல. எனக்கு ஏதாவது செக் வைக்க டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். மனசு விட்டு பேசி பார்க்கலாம்ல. என்னாச்சு உனக்கு? நாங்க சேரணும், நீ ஏன் இவ்வளோ அவசரப்படுற? அவனை கண்டாலே உனக்கு பிடிக்காது. இப்ப என்னடானா அவனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுற? அப்படிலாம் இல்லக்கா, உன் வாழ்க்கையை பத்தி தான் யோசிச்சேன். உனக்கு பிடிச்சிருக்குல்ல அதான். எனக்கு பிடிச்சா மட்டும் போதுமா? என் மேல அவனுக்கு ஒரு துளி கூட காதல் இல்லை. அப்படி இருந்தா என்கிட்ட சொல்லியிருப்பான். ஆனா நடந்துக்கிறத விதத்தை பார்த்தா உன்னை அவனுக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி தானே இருக்கு என்க. யோசித்த ஆதுரிக்கு அப்படித்தான் தோன்றியது. உண்மையிலேயே தேவகாந்தனுக்கு தன்னை பிடித்திருக்கிறது என்றால் ஏன் தன்னிடம் வந்து கூறவில்லை? ஒருவேளை தன்னிலை விட்டு கீழிறங்கி வந்து காதலை சொல்ல ஈகோ தடுக்கிறதோ? அப்படியும் இருக்கும். ஏனென்றால் அவனின் குணமே அதுதானே. இனி அவனாக வந்து காதலை சொன்னால் மட்டுமே தன் காதலை வெளிப்படுத்த வேண்டுமென நினைத்தாள். என்னக்கா யோசிக்கிற? ஒன்றும் இல்லை, நம்ம ஆஃபீஸ்ல இருந்து கால் வந்தது என்று அலுவலக வேலையில் கவனத்தை திருப்பிவிட அவளும் அந்த பக்கம் செல்ல வேண்டியதாகி போனது. இரவு உணவினை அனைவரும் ஒன்றாக உண்ண அனலி உறங்கிக் கொண்டிருக்கவே சரி என விட்டனர். பின் அனைவரும் சென்று படுத்துவிட இரவு 11 மணி போல் எழுந்த அனலிக்கு பசித்து விட்டது. அறையில் அவளுக்கு பழங்கள் தனியாக வைத்திருக்கவே அது கூறினால்தானே தெரியும். மம்மி மம்மி ஆதுரியை எழுப்ப, என்னடா தங்கம், மம்மி கிட்ட படு வா, தட்டி கொடுக்குறேன் என கூறி தன் அருகில் படுத்திருந்த மகளை தூக்க கலக்கத்தில் தட்டி கொடுத்தாள். தினமும் வேலைக்கு சென்று வரும் அம்மாவை தொந்தரவு செய்யக்கூடாது என்பதை அடிக்கடி பெரியவர்கள் சொல்ல அதுவே அவளுக்கு பழகியிருக்க எழுந்து விட்டாள். எப்போதும் அனலுக்கு வெளிச்சத்தில் படுத்தே பழக்கம். இருள் என்றால் பயம் கொள்வாள். அதனாலே அவள் படுத்திருக்கும் இடத்தில் விளக்குகள் ஒளிர்ந்தே இருக்கும். மெல்ல கட்டிலை விட்டு இறங்கியவளோ வழக்கம் போல் தன் பாட்டியை தேடி போனாள்.
வெளிவந்த பின்னே இது தன் வீடு இல்லை என்பது புரிய பாட்டி பாட்டி அழைத்து கொண்டே நடக்க அவளின் சரம் வைத்த கொலுசொலி ஓசை கேட்டதுமே ஹால் சோஃபாவில் படுத்த தேவகாந்தன் எழுந்து விட்டான். கண்ணை கசக்கி கொண்டு வரும் மகளை கண்ட தேவகாந்தன் வேகமாய் எழுந்து சென்று தூக்கி கொண்டான். என்னாச்சு புட்டு, எதுக்கு ரூம்பு விட்டு வெளியில வந்தீங்க? பாத்ரூம் போகணுமா? பசிக்குதுப்பா என்கவே அந்த வார்த்தையில் அவனின் இதயத்தை என்னவோ செய்ய, தன் மகள் பசிக்கிறது என்றால் சும்மா இருப்பானா என்ன? நொடியில் அவளோடு சமையல் அறைக்குள் நுழைந்தான். அனலியை அமர வைத்து ஒரு கேரட்டை எடுத்து முதலில் உண்ண கொடுத்தவன் தோசை மாவு இருப்பதை கண்டான். அதனை ஊற்றி அனலி கேட்டது போலெல்லாம் டிசைன் டிசைனாக தோசை ஊற்றி கதை பேசிக்கொண்டே ஊட்டிவிடவே பசியார உண்டாள். கண் விழித்த ஆதுரி மகள் தன் அருகில் இல்லை என்றதும் பதறியவளோ வேகமாய் அறையை விட்டு வெளியே வர சமையலறை விளக்கு எரிவதைக் கண்டாள். நேராக அங்கே செல்ல அவள் நினைத்தது போல் தன் மகளும் உடன் தந்தையும் இருப்பதை கண்டாள். அப்படியே அரைவாசலில் நின்றுவிட தேவகாந்தன் புன்னகையோடு விளையாட்டு காட்டி கதை சொல்லி மகளை கொஞ்சி அவர்களின் இந்த இன்பமான பொழுதில் தானும் இணையத்தான் ஆசை தோன்றியது. அவள் அறியாது விழிகள் கலங்கியது. அனலி இருக்கும் அதே இடத்தில்தான் இருக்க இதே செயல் தேவகாந்தன் செய்ததை இன்னும் அப்படியே கண்முன் இருக்க அவனின் அந்த அன்பிற்கே இப்போதும் ஏங்கினாள். அன்று அவன் காட்டிய அந்த அன்பு பொய்யானது என்றாலும் தான் அவனின் மீது வைத்த நம்பிக்கை உண்மைதானே. அவனின் அன்பிற்கு ஏங்கியது மட்டுமல்லாமல் அணைப்பிற்கும் ஏங்கி உள்ளம் துடித்தது. மகளின் நெற்றியில் முத்தம் வைக்கும் அந்த நிகழ்வு அவளின் ஆழ்மனதில் இருக்கும் காதலை வெளிக்கொட்டி விழிகளில் கண்ணீர் வரவழைத்தது. தான் அவனிடம் பலகீனமாக உணர்கிறோம் என்று தெரிந்தாலும் அவனைத்தானே மனம் நாடுகிறது. அவனிடம் தோற்று போகக்கூட மனம் சம்மதம்தான் கூறுகிறது. அந்த அளவுக்கு அவனின் மீது நேசம் இருக்க அனைத்தும் பொய் என்ற ஒத்தை வார்த்தை தான் எங்கோ ஒரு மூலையில் அவளை முடங்கச் செய்தது. அந்த இடத்தில் இதற்கு மேல் நின்றால் உடைந்து விடுவோம் என்று தோன்றவே வேகமாய் அவ்விடம் விட்டு செல்ல திரும்பினாள். அவளின் கெட்ட நேரமோ என்னவோ துப்பட்டா கதவிடுக்கு கொக்கியில் மாற்றிவிட திரும்பிய வேகத்தில் கழுத்தில் சிக்கிக் கொண்டது. ஷா! வலையில் முணுங்கி துப்பட்டாவை இழுக்க முயல நாட்டியிருந்த கதவுமே அவளை இடிப்பது போல் இழுத்த வேகத்துக்கு வந்தது. பின்னே திரும்பாமல் இழுத்தவளோ அதனை காணாது போக சரியாக மண்டையில் இடிக்க வர யாரோ தன்னை தாங்குவது போன்று இருந்தது. தேவகாந்தன் பின்னந்தலையில் கை வைத்து அவளை தன்னோடு அணைத்து தாங்கி கதவினை பிடித்து விட்டான். அவனின் கரங்களில் வந்து பட்டு பின்னே சென்றுவிட்ட பக்கவாட்டில் இருந்தவனை திரும்பி கன்றாள்.
அவனோ இப்போது அவளின் மீதிருந்த கரங்களை விலக்கி உதறிக் கொண்டிருந்தான். பார்த்து போக மாட்டையா? இது ஒன்றும் நம்ம வீட்டு கதவு இல்லை, அந்த காலத்து பழைய கதவு. உன் மண்டையில மட்டும் பட்டிருந்தா இந்த நிமிஷம் என்ன இருக்கும் தெரியுமா? கேர்லெஸ்ஸா இருக்காது ஆதுரி என்று அக்கறையும் தவிப்பும் கலந்து கூறவே, இப்படித்தான் இந்த வார்த்தையை தான் அன்றும் கூறினான். அவனோடு தான் பயணித்த நாட்கள் மட்டுமல்ல, பேசிய வார்த்தைகள் கூட நினைவில் நீங்காது நின்றது. இது காதல் அல்ல, தீரா காதல் என்பதை உணர்ந்தாள். உன்கிட்ட தானே சொல்றேன், என்னை ஏன் அப்படியே பாக்குற? கழுத்துல எதுவும் அடிபட்டிருக்கா? தவிப்போடு கூறிக்கொண்டே அவளின் துப்பட்டாவினை விலக்கி பார்த்தான். அப்படி எதுவும் இல்லை என்பது புரிந்த பின்னே நிம்மதியாய் மூச்சினை விட அனைத்தையுமே வார்த்தைகளின்றி கவனித்துக் கொண்டே இருந்தாள். ஹே ஆதுரி, என்ன ஆச்சு உனக்கு? கண்களிலிருந்து விழும் கண்ணீர் அவனை மேலும் பயமுறுத்தவே வைத்தது. உலுக்கிய பின்னே எண்ணங்களிலிருந்து மீண்டு வந்தவளோ விழித்து கொண்டு அவனை காண, என்னாச்சு உனக்கு என்றான் மீண்டும். இதையெல்லாம் எங்க மறுபடி பொய்யாயிருமோன்னு பயமா இருக்கு தேவ். அப்படி மட்டும் இருந்தா என்னால உயிரோடவே இருக்க முடியாது என கண்ணீர் சிந்த கூறியவளோ அங்கிருந்து சென்று விட்டாள். அதுரி அதுரி அழைக்க அவளோ அழுகையோடு சென்றுவிட இங்கே மகளும் அழைக்கவே அப்படியே நின்றாள். அறைக்கு வந்தவளோ நேராக குளியலறை சென்று அழுது தீர்த்தாள். எத்தனை வருடங்கள் உள்ளே பூட்டி வைத்த எண்ணங்கள் எல்லாம் வெளியே வர அப்படியே அமர்ந்து விட்டாள். உண்டு முடித்து மகளை சிறிது நேரம் நடக்கவிட்டு உணவு செரித்த பின்னே தன் நெஞ்சில் மேல் படுத்து தொயில் கொள்ள வைத்தவனுக்கு ஆதுரி கூறிய வார்த்தைகள் தான் மனதில் ஒலித்தது. இதற்கு மேல் விளையாட மனம் வராது மன்னிப்பு வேண்டி அவளோடு சேர நினைத்தான். எங்கே தான் மன்னிப்பு வேண்டி அவள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன செய்வது என்ற எண்ணமே இவ்வளவு நாட்கள் மனதினை அரிக்க இப்போது ஒரு நம்பிக்கை பிறந்தது. ஆதுரியும் தானும் இணைந்து விடுவோம் என்று. இந்த நொடி உலகத்தில் உனக்கு யார் முக்கியம் என்றால் ஆதுரி என்று யோசிக்காமல் கூறிவிடுவான். அவளுக்காக அனைத்தையுமே இழக்க தயாராகத்தான் இருந்தான் தேவகாந்தன். மறுநாள் ஆதவன் விழி திறந்துவிட தன் அக்காவின் கண்கள் எல்லாம் சிவந்து இருப்பதை கண்ட ஹரிதா என்னவென்று கேட்க ஒண்ணுமில்லை என்றாள். அவளைப் போல்தான் வீட்டில் இருந்த மற்றவர்களும் கேட்க அதையே கூறினாள். துருபதனோ இதனை கண்டு நேராக தேவகாந்தனை தனியாக அழைத்து வறுத்தெடுத்து விட்டான். அனைவருமே அவளுக்காக யோசித்து கவலைப்பட அவளின் யோசனையோ தன்னவன் மீது இருந்தது. அதன் பின் வந்த நேரங்கள் எல்லாம் தேவகாந்தன் பேச முயற்சி செய்ய தோல்வியை தழுவினான். ஆதுரி நிகாரித்து விலகிச் செல்ல அவளின் பின்னே இவன் சுற்ற அதனை கண்ட ஆதுரியின் பெற்றவர்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவன் மட்டும் தன் மகளை கட்டாயப்படுத்தினால் விடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தனர். அன்று தேங்காய் லோடு ஏற்றுவதற்கு லாரி வந்திருக்கவே தோப்புக்கு வந்த துருபதன் அதனை சரிபார்த்து கணக்கு எழுதி கொண்டிருந்தான்.
அந்த நொடி சரியாக தன் தோப்புக்கு செல்ல சாலையில் கனகராஜ் பைக்கில் வர சட்டென அவரின் முன்னே சென்று நின்றான். அவனை கண்டதுமே தன் மகளை இவன் அடித்தான் என்ற எண்ணமே நினைவுக்கு வந்து சினமேறச் செய்ய, என்னடா வேணும் உனக்கு என்க. மாமா, நான் நேரா விஷயத்துக்கு வரேன். யாருடா உனக்கு மாமா என சீரவே, சரி விடுங்க, நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் கேளுங்க. நீ சொல்லி நான் கேட்கறதா என்று குதர்க்கமாக பேசவே பற்களை கடித்து கொண்டு பொறுமை பிடித்து நின்றான். இப்ப நீங்க இதழியாவுக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை வேண்டாம். அவன் ஏற்கனவே சென்னையில ஒரு பொண்ணை காதலிக்கிறான், அவளை தான் கல்யாணம் பண்ண போறான் என்க. என்னடா உனக்கு முன்னாடி என் மகளுக்கு ஒரு வாழ்க்கை அமைய போகுதுன்னு வந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்கியா? நான் அங்கே தானே இருந்தேன், எனக்கு தெரியாதான் என்ன? நான் உண்மையைத்தான் சொல்றேன். ஊரை கூட்டி எல்லாம் பண்ணி நின்னா அவமானம் உங்களுக்கு தானே, அதனால தான் சொல்றேன் மாமா என்கவே அவரோ தன் மகளின் பின்னே இவன் சுற்றி வருவதால் இப்படி கூறுகிறான் என நினைத்தார். இந்த கல்யாணம் நடந்தே தீரும், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கூடா, என் பொண்ணுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் என்றவரோ பைக்கில் இருந்த அவரின் கரங்களை உதறிவிட்டு சென்றார். வயசுதான் இருக்கே தவிர அறிவே இல்லாத முட்டா மாமனா இருக்கார் என புலம்பியவனோ தன் வேலையை பார்க்க சென்றான். வழக்கம் போல் இரவு நேரம் தேவகாந்தன் துருபதன் இருவரும் நின்று பேசவே தன் மாமாவிடம் பேச அவர் கேட்காமல் சென்றதை கூறினான். இதுக்கு மேல என்னால ஒன்னும் பண்ண முடியாதுடா, ஒழுங்கா உங்க விளையாட்டை நிறுத்த பாருங்க சொல்லிட்டேன் என்று தேவகாந்தனிடம் கூறவே, அடே லூசு, உன்கிட்ட அந்த பொண்ணு நம்பர் இருந்தா பேசு, ஆனா ஒண்ணு, அவ நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா. ஏன்னா நான் நேரில் பார்க்கும்போதே உன் மேல எவ்வளோ கோவத்துல இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நீ வாழ்க்கை முழுக்க அந்த பொண்ணுக்கிட்ட மாட்டினடா. என்னடா சொல்ற? பின்ன நீ சொன்ன வார்த்தையை நான் மறக்கக்கூடியதா சொல்லு, அவகிட்ட பேசு. பேசு பேசுனா எப்படி முடியும், நம்பர் இருந்தா தானே. டேய், சொந்த மாமா பொண்ணு நம்பர் கூடவா இல்ல? ஒரு நிமிஷம் இரு என்றவனோ வேலனுக்கு அழைத்து இதழ்யாவின் கைபேசி எண்ணை வாங்கி துருபதனிடம் கொடுத்துவிட்டு சென்றான். சிறிது நேரம் யோசித்து அவளுக்கு அழைக்க தூங்க போகும் இந்த நேரத்தில் யாரென நினைத்து இதழ்யா எடுத்தாள். ஹலோ, யாரு? நான் துருபதன் பேசுறேன் என்றதுமே எப்படி இவன் தனக்கு அழைத்தான் என்று அதிர்ந்தவளோ, என்ன வேணும் உங்களுக்கு? கோபமோடு கேட்டாள். அவளின் தந்தையிடம் கூறிய அதையே கூற, இவனுக்கு எப்படி ஹரிதாவை லவ் பண்ற விஷயம் தெரியும் நினைத்து கொண்டு, உங்களுக்கு என்ன என் மேல இவ்வளோ அக்கறை, நான் தான் ஆம்பளைக்கு ஆசைப்படுறவேன்னு உங்க வாயால தானே சொன்னீங்க, அப்படி இருக்க நான் என்ன பண்ணனா உங்களுக்கு என்ன என குத்தி காட்டி பேசவே, இதழ்யா நான் பேசுனது தப்பு தான், நான் ஏதோ ஒரு கோவத்தில் அப்படி உன் மேலே காட்டிட்டேன், அதுக்காக என்னை மன்னிச்சிரு. மன்னிப்பா?
எப்படி உங்களால் என்கிட்ட இதை கேட்க முடிஞ்சது? பிறந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அப்படி இருக்க நீங்கள் சொன்ன வார்த்தை என்னை எவ்வளோ காயப்படுத்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. உங்களை நான் உயர்ந்த இடத்துல வச்சுருந்தேன். ஆனால் இப்போ என் காலுக்கு கீழே ஒரு பொருளாக தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு உங்கள் வார்த்தை என்னை பாதிச்சிருச்சு. நான் கல்யாணம் பண்ணி கலையிறேன், ஆம்பளை எதிர்பார்க்குற ஒருத்தியா அப்படின்னு இருக்கிறேன்னு அப்படியே இருந்துக்கிறேன். வைங்க முதல்ல என்றவளோ சட்டென அழைப்பினை துண்டித்துவிட்டு படுக்கையில் விழுந்து அழுது கரைந்தாள். என்று அவன் தன் மனதிற்கு வந்தானோ அன்றிலிருந்து இன்று வரை இப்படியே தன்னை வதைத்து கொண்டே இருக்கிறானே, இதற்கு ஒரு முடிவுதான் இல்லையா என்ன? அப்போதுதான் அவளின் கல்லூரி தோழி சென்னையில் இருக்கும் ஒரு பெண் அழைப்பு விடுக்கவே கண்ணீரை துடைத்து கொண்டு பேசினாள். முதலில் நலம் விசாரிப்பு முடித்தவர்கள், என்னடி இது விஷயம், திடீர்னு கால் பண்ணியிருக்க என இதழ்யா கேட்க, எனக்கு நெக்ஸ்ட் மந்த் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம காலேஜ் குரூப்பில் போட்டிருக்கேன், நீ இல்லையா அங்கே, அதான் உன்னோட அட்ரஸ் வேணும், இன்விடேஷன் அனுப்ப என்று சந்தோஷமாக கூற இவளும் சிறிது நேரம் வாழ்த்து கூறி பேசினாள். ஆமாம், உனக்கு எப்போ மேரேஜ், இன்னும் எந்த வரனும் வரலையா? படித்து முடிச்சதுமே உங்கள் வீட்டில் பேசினாங்களே என நக்கலோடு கேட்பது போல் இருக்கவே, எனக்கும் வர்ற மண்டே பூ வைக்க போகிறாங்க, ஐ மீன் என்கேஜ்மெண்ட் மாதிரி இப்போதைக்கு பண்ண போகிறாங்க என்றாள். ஓ அப்படியா, சரிடி என்றவளோ வாழ்த்து கூற பேசி முடித்து வைத்து இதழ்யாவுக்கு நிச்சயம் உறுதியானதையும் சேர்த்தே தங்களின் கல்லூரி குரூப்பில் போட்டுவிட்டாள் அவளின் தோழி. நன்றி.